வணக்கம் என் இதயம் தொட்ட இமயங்களே, இன்றும் வழமை போலே கற்கலாம் கலக்கலாம் வாழும் போதே வாழ்த்துவோம் நிகழ்வில் நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றும் எங்களுடைய அன்புக்குரிய தமிழ் காவலன் ஆறுமுகம் விவேகானந்தன் ஐயா அவர்கள் இணைய இருக்கிறார். அவர் எங்களுடைய தமிழ் மரபு காத்த ஒருவர். அந்த வகையிலே அந்த திருக்குறள் மகிமையெல்லாம் பேச இருக்கிறார். அவரை நாங்கள் இப்பொழுது உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். அகிலமெல்லாம் வீற்றிருந்து எமது நிகழ்வை கிழமைதோறும் கண்டுகளித்து வேண்டிய விமர்சனங்களை அவ்வப்போது அள்ளி வழங்கி எம்மையெல்லாம் மகிழ வைக்கின்ற அன்பு நிறைந்த உறவுகளே, என் நெஞ்சுக்கினிய உள்ளங்களே, இந்நிகழ்வை மிகவும் திறமான முறையில் கிழமை தோறும் நடாத்துகின்ற எனது அன்புக்குரிய அன்பர் சக்திதரன் அவர்களே, 133 அதிகாரங்களை பெற்ற திருக்குறளிலே இன்று 124வது அதிகாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்பத்துப்பாலிலே கற்பியலிலே இந்த அதிகாரம் அமைந்திருக்கின்றது. இந்த அதிகாரத்துக்கு உறுப்பு நலன் அழிதல் என்று ஆன்றோர்கள் அறிஞர்கள் பெயர் அமைத்திருக்கின்றார்கள். உறுப்பு நலன் அழிதலை பற்றி, அதாவது பிரிவால் வருந்தும் தலைவியின் உடல் உறுப்புகள் தம் அழகினை இழந்து போகின்றன என்ற கருத்துப்பட உறுப்பு நலன் அழிதல் என்ற கருத்திலே 10 திருக்குறட்பாக்களை வள்ளுவ பெருந்தகையார் அள்ளி தந்திருக்கின்றார். அந்த 10 திருக்குறட்பாக்களும் தலைவியின் உடல் மெலிவை பற்றி, தலைவியின் உடலில் இருக்கிற கை வளையல்கள் அவள் தலைவனை பிரிந்த காரணத்தினால் பசித்து சாப்பிடாமல் இருப்பதால் அவளுடைய உடலிலே நிற வேறுபாடுகள் ஏற்பட்டு கைகள் மெலிந்து வளையல்கள் தன்பாட்டிலேயே கலருகின்றன என்ற கருத்துகள் பட மிகவும் அழகாக 10 குறட்பாக்களை அள்ளி தந்திருக்கின்றார். இப்பொழுது எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்கள் 10 குறட்பாக்களையும் மிகவும் அழகான முறையில் விரித்துரைக்க அடியேன் எளிமையான உரையை வழங்கலாம் என்று விளைகின்றேன் அன்பர்களே.
நன்றி ஐயா. என் இதயம் தொட்ட இமயங்களே, இந்த நிகழ்வை பார்த்து நீங்களும் இன்புற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முதலாவது குறளை வாசிக்கின்றேன். சிறுமை நமக்கொழிய சேண் சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண்.
அழகாக கூறினீர்கள். 1231வது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. உறுப்பு நலன் அழிதலிலே, அதாவது அந்த தலைவனை பிரிந்த தலைவி தலைவனை பிரிந்த காரணத்தினால் அவளது உடல் உறுப்புகள் அங்கங்கள் மெலிந்து போகின்றன, கை வளையல்கள் கழன்று விடுகின்றன என்ற காரணத்தினால் உறுப்பு நலன் அழிதல் என்ற தலைப்பிலே இந்த முதலாவது குறட்பாவை அள்ளி தந்திருக்கிறார் வள்ளுவ பெருந்தகையார். பாருங்கள், சிறுமை நமக்கொழிய சேண் சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். பாருங்கள், இந்த எளிமையான உரையை பார்ப்போம். காதலிக்கு துன்பத்தை கொடுத்து விட்டு அவளை விட்டு வெளியே பிரிந்த காதலனை அடிக்கடி இடைவிடாமல் நினைந்து அழுதலால் காதலியின் கண்கள் நிறம் வேறுபட்டுள்ளன. பாருங்கள், அவளுக்கு என்னன்னா தூக்கமே இல்லை, அதாவது உறக்கமே இல்லை. அந்த காதலியினுடைய கண்கள் வளமையான அழகான பொலிவை விட்டுவிட்டு அந்த கண்கள் சிவந்து கண்கள் புடைத்து வீங்கியும் இருக்கின்றன. எவ்வளவு நுட்பமாக வள்ளுவர் அந்த தலைவியினுடைய அந்த துன்ப வேறுபாட்டை, அங்கங்களினுடைய வேறுபாடுகளை எவ்வளவு உண்மையாக 2000 ஆண்டுகளுக்கு முன்னும் எடுத்து உரைத்திருக்கின்றார் என்பதை சிந்தித்து பாருங்கள். பாருங்கள், காதலனை அடிக்கடி இடைவிடாமல் நினைந்து அதனால் காதலியின் கண்கள் நிறம் வேறுபட்டுள்ளன. காதலியின் அழகும் சிதைந்து இருந்தன. முன்னர் காதலியானவள் அழகும் கண்களும் நீல மலர்களாகி காதலுடன் இணைந்த போது ஏற்பட்ட நிகழ்வையும் காதலி எண்ணி எண்ணி வெட்கப்படுகிறாள். கணவன் இருக்கும் போது தான் அழகாக இருந்தேன், எனது கண்கள் அழகாக இருந்தனது, நாங்கள் உடலாலும் உள்ளத்தாலும் இணையும் போது எனது கண்கள் நீலக்கண்களாக மாறினதாக எனது கணவன் சொல்லும் போது அதை கேட்டு நான் மிகவும் மகிழ்ந்திருக்கின்றேன். அவ்வளவு இன்பத்தை எல்லாம் அள்ளித்தந்த கண்கள் இன்று தலைவனை பிரிந்த போது எல்லாம் வேறுபட்டு நிற்கின்றனவே என்று அங்கலாய்க்கின்ற பாங்கை வள்ளுவப் பெருந்தகையார் நுட்பமாக தலைவியின் மீது வைத்து இக்குறட்பாவை எடுத்துரைக்கின்றார். அன்பர்களே, சிறுமை நமக்கொழிய சேன் சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண் என்று கூறுகின்ற திருக்குறள் பெண்மையினுடைய மகத்துவத்தை, பெண் கணவனை பிரிந்தால் எவ்வளவு துன்பப்படுவாள், வேதனைப்படுவாள் என்பதை வெட்ட வெளிச்சமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பனி வாரும் கண்.
அழகாக கூறினீர்கள். 1232வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. உறுப்பு நலன் அழிதலிலே இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பனிவாரும் கண். பாருங்கள், எளிமையான உரையை பார்ப்போம். நிறம் கேட்டு நீர் வடிகின்ற, அதாவது நிறம் வேறுபட்டு நீர் வடிகின்ற காதலியின் கண்கள் காதலியை விரும்புகின்ற காதலரின் பரிவும் அன்பும் எதிர்பார்த்து இருத்தலை கண்கள் வேறுபாடு வாயிலாக வெளிப்படுத்தின. அது மட்டுமல்ல, காதலி மன ஆறுதல் பெற்றாலும் காதலியின் கண்கள் கண்ணீர் பெரிய வண்ணம் நிறத்தாலும் வேறுபட்டிருந்தன. அப்ப அவளது கண்கள் உறக்கம் மட்டுமல்ல, அவள் கண்ணீரும் பெருகுகின்றாள். கணவன் திரும்பி எப்பொழுது வருவார், என்ன மாதிரி நான் எனது சுகத்தை அனுபவிக்கலாம் என்று அவள் தனது கணவனை பிரிந்து இருக்காத ஆற்றோனா துயரத்தால் அவளது கண்கள் அழுது அழுது சிவந்து கண்கள் புடைத்தும் காணப்பட்டன என்பதை மீண்டும் எடுத்துரைக்கின்றார். நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசத்து பனிவாரும் கண். பனி என்றால் அந்த நீர்த்துளில், கண்ணீரால கண்ணீர் மல்குதல், கண்ணீர் மல்கின்ற தன்மையை பனிவாரும் கண் என்று அழகாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள்.
அழகாக கூறினீர்கள். 1233வது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. உறுப்பு நலன் அழிதலிலே இது மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள். இதற்கு எளிமையான உரியை பார்ப்போம் அன்பர்களே. காதலியுடன் காதலன் இணைந்திருந்த காலத்தில் காதலியின் தோள்கள் பருத்து உயர்ந்து அழகாக இருந்தன. காதலர் பிரிந்து உள்ளமையை வெட்ட வெளிச்சமாக காதலியின் தோள்கள் மெலிந்திருப்பதை காதலிக்கு உணர்த்துகின்றன. அவளது தோள்கள் மெலிந்திருக்கிறதை அவளே உணர்கின்றாளாம். அவள் தன் மனதுக்குள்ளே நிற்கிறாளாம், நான் எனது கணவனை பிரிந்ததால் இந்த தோள்கள் மெலிந்து விட்டன என்று. காதலனுடன் கலந்த வேளையில் காதலியின் மனமும் உடலும் மகிழ்வுற்று பூரித்திருந்தன, மகிழ்ந்திருந்தன. தோள்களும் பருத்து இருந்தன. காதலன் பிரிந்ததும் காதலியின் நெஞ்சமும் கவலையை கண்டது. காதலியின் உடலும் மெலிந்து தோள்களும் மெலிந்தன. அப்ப தோள்கள் உடல் எல்லாம் மெலிந்து காணப்படுகின்றன கணவனை பிரிந்த காரணத்தினால். அப்போ தலைவனும் தன அருகில் இருக்கும் போது பெற்ற மகிழ்வை தலைவன் பிரிந்த போது அவள் தாங்கொணாத துயரத்தால் அவளது உடல் மெலிந்து, தோள்கள் மெலிந்து, உடல் மெலிந்து காணப்படுகின்றது என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள் என்று கூறுகின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல் கவின் வாடிய தோள்.
அழகாக கூறினீர்கள். 1234வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. உறுப்பு நலன் அழிதலிலே 4வது குறட்பாவாக வருகின்றது. பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோள். பாருங்க, தொல்கவின் என்றா பழைய அழகு, கணவன் இருக்கும்போது இருந்த அழகு, மிடுக்கான அழகு, கம்பீரமான அழகு. கணவன் பிரிந்த போது அவளது அழகு மெலிந்த அழகு, வாடிய அழகு, உள்ளமும் வாடி இருக்கிறது, உடலும் வாடி இருக்கிறது. காதலியின் காதலர் பிரிந்தமையால் பழைய அழகினை இழந்த தோள்கள் இன்று பெருமையினையும் இழந்துள்ளது. அந்த தோள்களுக்கு இருக்கிற மிடுக்கு, அந்த அழகை பார்த்தே தலைவன் மிகவும் மகிழ்ந்து அவளை அள்ளி அணைப்பானாம், அந்த தலைவியை அள்ளி அணைப்பானாம். அந்த மிடுக்கும் கம்பீரமும் இப்பொழுது இல்லையே, இது தலைவனை பிரிந்தமையால் அது எங்கேயோ போய்விட்டது என்று அங்கலாய்க்கின்றாளாம் தலைவி. பாருங்கள், எவ்வளவு அழகாக வள்ளுவ பெருந்தகையார் அன்றைய கூறியிருக்கின்றார். பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல் கவின் பாடிய தோள். கவின் என்றால் அழகு. பழைய அழகு இப்பொழுது போய் இப்பொழுது அவளது உடலே வேறுபட்டு அழகே குறைந்து அவளது மனமே வாடிக்கொண்டிருக்கின்றது என்பதை வெட்ட வெளிச்சமாக வள்ளுவ பெருந்தகையார் உறுதியாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். கொடியார் கொடுமை உரைக்கும் தொடி ஒடு தொல்கவின் வாடிய தோள்.
அழகாக கூறினீர்கள். 1235வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. உறுப்பு நலன் அழிதலிலே 5வது குறட்பாவாக வருகின்றது. கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல் கவின் வாடிய தோள். பாருங்கள், எளிமையான உரையை பார்ப்போம். காதலியின் வளையல்கள் கழறுவதையும் பழைய அழகானது இல்லாமல் போனதையும் தோள்கள் மெலிந்ததையும் காதலரின் அன்பும் ஆதரவும் கிடைக்காத கொடுமையையும் ஊரவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக காதலியின் நிலைப்பாடானது அவலத்தை வெளிப்படுத்தி காட்டுகின்றன. பெரிய தாங்க முடியாத தலைவியினுடைய துன்பத்தை வெட்டு வெளிச்சமாக காட்டுகின்றது என்று கூறுகின்றார் என்பர்களே. அது ஊர் மக்களுக்கும் தெரிகின்றது, உறவினர்களுக்கும் தெரிகின்றது. இவ்வளவுக்கும் காரணம் காதலனின் அல்லது துணையின் பிரிவுதான். ஆனமையால் கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள். அந்த தலைவி கணவனை பிரிந்தால் தாங்க முடியாத வாட்டமடைவாள் என்பதை இக்குறட்பா மேலும் ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். ஆறாவது குறள். தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரை கொடியார் எனக் கூறல் நொந்து.
அழகாக கூறினீர்கள். 1236வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. உறுப்பு நலன் அழிதலிலே 6வது குறட்பாவாக வருகின்றது. தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரை கொடியர் என கூறல் நொந்து. அந்த தலைவனே அவள் பிரிவு தாங்க முடியாமல் சொல்றாள், அவன் கொடியவன் என்ன விட்டுட்டு போயிட்டான். அது சும்மா ஒரு அன்பால சின்ன ஒரு வெறுப்பால ஏசுறது மனதுக்குள்ள. அப்படி அவள் அங்கலாய்ப்பதை வள்ளுவன் உணர்ந்து இப்படி தலைவி துடிப்பாள் என்று வள்ளுவன் உணர்ந்து எப்படி அழகான பாடலை தந்திருக்கிறார். தொடியொடு தோள் நெகிழ நோவால் அவரை கொடியர் என கூறல் நொந்து என்று உளம் வருந்தி அவள் கூறுகின்றாளாம் தலைவி. ஆனால் அதுக்காண்டி கொடியவன் என்றது நிரந்தரமாக அல்ல, ஒரு சற்று ஒரு வெறுப்பாக. பாருங்கள், காதலியின் வளையல்கள் கழலும் அளவிற்கு காதலியின் தோள் மெலிந்து இருப்பதை காணும் ஊரவர்கள் காதலரை கொடியவர் என கூறுதலை கேட்டு காதலியின் நெஞ்சம் வருந்துகின்றது. பாருங்கள், இது ஊரவர்கள் சொல்லத்தான் அவளுக்கு நெஞ்சம் வருந்துகின்றது, அவள் கொடியவள் என்று சொல்லவில்லை. நான் தவறாக கூறிவிட்டேன். அந்த ஊரவர்கள் சொல்லுகிறார்கள், இவன் கொடியவன், அந்த பிள்ளையை எப்படி வாட விட்டுட்டு கை மெலிஞ்சு தோளலும் மெலிஞ்சு கண்ணளம் எல்லாம் வந்து நித்திரை கொள்ளாமல் அழுது கொண்டிருக்கிற பிள்ளையை விட்டுட்டு போயிட்டு என்று ஊரவர்கள் கொடியவன் என்று சொல்வதை தனது தலைவனை கொடியவன் என்று ஊரவர்கள் சொல்லிட்டார்கள் என்றது காட்டி அந்த தலைவி வருந்துவதாக கூறுகின்ற பாங்கு எவ்வளவு நுட்பமாக வள்ளுவன் சிந்தித்திருக்கின்றார். ஊரவர்கள் உறவினர்கள் சொல்லுவார்கள், இப்படி அவனை நினைச்சு அவன் உலகால நீண்ட காலமே பிரிந்திருக்கின்றான் என்றும் ஏசுவார்கள். அப்படி ஊரவர்கள் ஏசுவதை தாங்க முடியாமல் சொல்லி இருக்கின்றார். பாருங்கள், தொடியொடு தோள் நகிழ நோவல் அவரை கொடியரென கூறல் நொந்து.
ஊரவர்கள் கொடியவர் என்று கூறுவது, தனது தலைவனை ஊரவர்கள் கொடியவர் என்று கூறுவது தலைவிக்கு பெரும் வேதனையாக இருக்கின்றது என்பதை வெட்ட வெளிச்சமாக வள்ளுவ பெருந்தகையார் எடுத்துரைக்கின்றார். அன்பர்களே,
நன்றி ஐயா. அருமையாக நீங்கள் உங்களுடைய உரையை வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். என் இதயம் தொட்ட இமயங்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி. இந்த நிகழ்வை பார்த்து இன்புற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தொடர்கிறோம். அடுத்த பாவை பார்ப்போம். பாடு பெருதியோ நெஞ்சே கொடியார்க்கு என் வாடுதோள் பூசல் உரைத்து.
அழகாக கூறினீர்கள். 1237வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. உறுப்பு நலன் அழிதலிலே இது 7வது குறட்பாவாக வருகின்றது. பாடு பெருதியோ நெஞ்சே கொடியார்க்கு என் வாடுதோள் பூசல் உரைத்து. பாருங்கள், அழகாக கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகையார். தீந்தமிழிலே கூறுகின்றார், பைந்தமிழிலே பேசுகின்றார். பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். காதலி தனது வார்த்தைகளால் தனது மனதுக்கு கூறுகிறாளாம். அவள் தன் மனதுக்கு, தனது நெஞ்சுக்கு கூறுகிறாள், மனமே, காதலியை தனியே தவிக்க விட்டு பிரிந்து சென்ற கொடியவரான காதலரிடம் சென்று காதலியின் தோள் மெலிவினால் ஊரவர்களின் ஆரவாரத்தை சொல்லி மேலான நிலையை பெறுவாயோ என்று காதலியானவள் காதலியின் மனதுக்கு கூறுகிறாள். தன் மனதுக்கே தானே ஆற்றுப்படுத்துறாள். இப்ப என்னென்றால் பெண்களுக்கு கவலை வந்தால் வேறு ஆட்கள் தான் ஆறுதல் படுத்துவார்கள். வள்ளுவன் அந்த காலத்திலேயே அவ்வளவு அறிவும் பண்பு நிறைந்த பெண்களும் தலைவிகளும் படித்திருந்தமையால் அந்த பெண்களே தங்களுக்கு தாங்கள் ஆறுதல் படுத்துவதாக வள்ளுவ பெருந்தகையார் இந்த கூறிய குறள் வந்து பெண்களை எல்லாம் பெரிய மாதவம் செய்திட வேண்டும் என்று வள்ளுவ அந்த பாரதியார் கூறின கருத்துக்கு ஒப்பாக இருந்தது. பெண்களாய் பிறந்திட மாதவம் செய்திட வேண்டும் என்ற கருத்தை வெளிப்படுத்துவதாக இந்த கருத்து எனது நெஞ்சுக்கு புலப்படுகின்றது என்பர்களே. பாடு பெருதியோ நெஞ்சே கொடியார்க்கு என் வாடுதோள் பூசல் உரைத்து. அப்ப ஊரவர்கள் கொடியவர் என்று சொல்றத இந்த நெஞ்சே நீ கணவனுக்கு இது தெரிஞ்சால் தாங்க மாட்டார் அவர். அவர் என்னிலே அவ்வளவு அளவு கடந்த பாசமும் அன்பும் பொழிந்து வைத்திருக்கின்றார். அவருக்கு நீ இதை சொல்லி அவருடைய மனதை புண்ணாக்காதே என்று அவள் தனதுக்குள்ளே ஆற்றுப்படுத்தி தன் மனதுக்கே சொல்லி தன் மனதுக்கே ஆறுதல் படுத்தி வாழுகின்ற பாங்கை வள்ளுவர் தலைவியின் மேல் ஏற்றி அந்த காலத்திலே இப்படி ஒரு உண்மையான குரலை அள்ளி தந்திருக்கின்றார் என்றால் ஏற்றி போற்றத்தக்கதாக அமைந்திருக்கின்றது அன்பர்களே. பாடுபெருதியோ நெஞ்சே கொடியார்க்கு என் வாடுதோள் பூசல் உரைத்து என்ற குறள் எமது தலைவி பெண்களினுடைய நெஞ்சங்களுக்கெல்லாம் ஒரு பூமலராக உத்தரம் கொடுப்பதாக அமைந்திருக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. எட்டாவது குறளை பார்ப்போம். முயங்கிய கைகளை ஊக்க பசந்தது பைந்தொடி பேதை நுதல்.
அழகாக கூறினீர்கள். 1238வது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. உறுப்பு நலன் அழிதலிலே 8வது குரட்பாவாக வருகின்றது. முயங்கிய கைகளை ஊக்கப் பசந்தது பைந்தொடி பேதை நுதல். நுதல் என்றால் நெற்றி, முயங்கி என்றால் தழுவும் போது. அப்போ இதற்கு எளிமையான உரியை பார்ப்போம். காதலன் தனது காதலியை அழுத்தமாக தழுவி இருந்த அவனது கைகளை அவ்வேளையில் ஒரு நாள் படுக்கையில், அதாவது தலைவன் தலைவி உள்ளத்தாலும் உடலாலும் இணைந்திருப்பார்கள் என்பதை நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன். காதலன் தனது காதலியை அழுத்தமாக தழுவியிருந்த அவனது கைகளை ஒரு நாள் படுக்கையில் சிறிது தளர்த்தி நெகிழச் செய்தான். அப்பொழுது அவ்வேளையில காதலியின் நெற்றியை பசலை அல்லது நிறமாற்றம் ஏற்பட்டதாம். காதலிக்கு அது ஒரு பெரிய ஒரு கவலையை தந்ததாம். அப்படி விலகி இருந்தது அவளுக்கு மனதுக்கு வேதனையை துன்பத்தை ஏற்படுத்தினது என்று மனதுள் எண்ணியவாறு காதலன் உறங்குகின்றான். தழுவிய கைகளை காதலன் சற்றே நழுவினாலும் காதலியானவள் அழுது துன்பப்படுவார். அப்ப காதலன் காதலியுடன் இணைந்து பின்னால் தள்ளி இருப்பது காதலிக்கு அது ஒரு பெரிய மனவர்த்தத்தை ஏற்படுத்தும் என்பதை அந்த காலத்திலே வள்ளுவ பெருந்தகையார் உணர்ந்து நுண்மையான மனமுள்ள பெண்மையை மிகவும் சிறப்பாக எடுத்துரைக்கின்றார். முயங்கிய கைகளை ஊக்கப் பசந்தது பைந்தொடி பேதை நுதல் என்ற குறள் மிகவும் உயர்வாக அமைந்திருக்கின்றது அன்பர்களே.
நன்றியா. அடுத்த குறளை பார்ப்போம். முயற்கிடை தன் வழி போல பசப்புற பேதை பெரு மழை கண்.
பசப்புற்ற முயக்கிடைத்தன்பழி போல பசப்புற்ற பேதை பெருமழை கண்.
பசைப்பு.
பாருங்க, அழகாக வள்ளுவர் கூறுகின்றார். 1239வது குரட்பாவாக இக்குரட்பா திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. உறுப்பு நலன் அழிதலிலே 9வது குரட்பாவாக வருகின்றது. முயக்கிடை தன்வழி போல பசப்புற்ற பேதை பெருமழை கண். பாருங்கள், காதலன் காதலியின் நெற்றியில் அழுத்தமாக தழுவிய கைகளை தளர்த்தியதும் காற்று உள்ளே நுழைந்தது. அதனால் காதலியின் குளிர்ந்த கண்கள் நிற வேறுபாட்டு அல்லது பசந்து நின்றன. தலைவனும் தலைவியும் உறங்கும் வேளையில் தலைவன் சிறிது விலகினாலும் அல்லது அகன்றாலும் தலைவியோ உயிர் பதபதைத்து துயரப்படுவாள். இது ஒரு தாங்க முடியாத செயல். இருவரும் ஒன்று இணைந்து வாழும் போது அவர்களுடைய கைகள் தழுவிக்கொண்டிருக்கும் போது விலகினால் அவளது கண்களிலே நிற வேறுபாடு வருகின்றது, அவளுக்கு கவலையை அளிக்கின்றது என்பதை நுண்மையாக அறிந்த வள்ளுவர் இக்குறட்பா மூலமாக எடுத்துரைக்கின்றார். முயற்கிடை தன்பழி போல பசப்புற்ற பேதை பெருமழை கண் என்று கூறுகின்ற குறள் மிகவும் உயர்வாக அமைந்திருக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. இறுதி குறளை பார்ப்போம். கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே உண்ணுதல் செய்தது கண்டு.
அழகா குர்ணிகள் 1240வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. உறுப்பு நான் அழிதலிலே 10வது குறட்பாவாக இறுதிப்பாவாக வருகின்றது. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே உண்ணுதல் செய்தது கண்டு. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே உண்ணுதல் செய்தது கண்டு. இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம் அன்பர்களே. காதலியின் ஒளி பொருந்திய நெற்றியில் படர்ந்துள்ள நிற வேறுபாட்டை கண்டு காதலன் கண்களும் பசப்பினையும் துன்பத்தையும் பெற்றனவாய் கலங்கினவாம். காதலனும் இதை காதலியுடன் சேர்ந்து இருக்கும் போது கையை விலக்கியதும் அவளது உடலிலே கண்களிலே நிற வேறுபாடுகள் வருகின்றது, அவள் கவலைப்படுகின்றாள் என்பதை உய்த்து உணரக்கூடியதாக இருக்கின்றான் என்பதை வெளிப்படுத்துவதாக, காதலனின் நெஞ்சும் மென்மையானது, காதலியின் நெஞ்சும் மென்மையானது என்பதை வெளிப்படுத்துகின்றார் வள்ளுவ பெருந்தகையார் அன்பர்களே. பசப்பினையும் துன்பத்தையும் பெற்றனவாய் காதலனின் நெஞ்சமும் கலங்கினவா. தலைவியின் உடலின் நிற வேறுபாடானது கண்களை காட்டிலும் நெற்றியில் முந்தி படர்ந்தது. அத்தகைய நிலையை அறிந்த தலைவன் கண்கள் கவலைப்பட்டன. அப்ப நெற்றியில கண்களை விட நெற்றியிலே அந்த வித்தியாசம் அவனுக்கு தெரிந்தது. நெற்றியிலே ஒரு கருமை மாதிரியான ஒரு நிற வேறுபாடு ஏற்பட்டதாக அறிந்து கவலைப்பட்டானாம் தலைவன் சேர்ந்திருக்கின்ற வேளையிலே. அத்தகைய நிலையை அறிந்த தலைவன் கண்கள் கவலைப்பட்டன. பிரிவால் வருந்தும் மகளிரின் கண்களும் நெற்றியும் விரைவாக பசந்து துன்பத்தை கொடுத்துவிடும் ஆதலால் மகளிர்கள் மென்மையின் வெளிப்பாடும் அன்பின் களஞ்சியமாகவும் இருக்கின்றார்கள். பாருங்கள், பெண்கள் இவ்வளவு மென்மையானவர்கள், அவர்களது உள்ளம் எவ்வளவு மென்மையானது என்பதை இந்த குறள்கள் 10 குறள் வாயிலாக வள்ளுவ பெருந்தகையார் தலைவனை பிரிந்த தலைவியருடைய நிற வேறுபாடுகள், மெலிவுகள், உள்ளங்கள் எல்லாம் வாடி இருக்கின்றது என்பதை வெட்ட வெளிச்சமாக எடுத்துரைக்கின்றார் என்பவர்களே. இவ்வளவு நேரமும் அடியரின் கருத்துக்களை பேருரையாக பெரு விருந்தாக கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம் ஐயா.
இந்த நிகழ்வை நீங்கள் அற்புதமாக நிகழ்த்தி தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் நன்றி கூறி, என் இதயம் தொட்ட இமயங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி, தொடர்ந்தும் எங்களுடைய நிகழ்வை நீங்கள் ரசிக்க வேண்டும், கேட்க வேண்டும், அதன்படி ஒழுக வேண்டும் என்று கூறி அமைகிறோம். நன்றி, வணக்கம்.